ஒவ்வொரு படங்களில் ஹீரோவாக நடித்ததும் அவர் கூட நடித்ததும் அவர் கூட நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் பூமி வெளியில் படம் செந்தூர் உப்புன்ற ஒரு படம் நான் ஹீரோவாக பண்ணேன் சாரும் சேர்ந்து பண்ணாங்க அதில் வந்து சார் வந்து கேப்டன்ற கேரக்டர் பண்ணாங்க நாங்கள் எல்லாருமே கேப்டன் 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 கதையிலே வந்து டைலாக் வந்து கேப்டன் தான் கேப்டன் கேப்டன் பேசிட்டு இருக்கும் அதுக்கப்புறம் வந்து அதுவே வந்து ஒரு யதார்த்தம் ஆயிடுச்சு ஷூட்டிங்ல வந்து கேப்டன் ரெடி ஆகல கேப்டன் வந்துட்டாரா கேப்டன் ஷார்டுக்கு வந்துட்டாரா அப்படின்னு அது அப்படியே ஸ்லோவா வந்து அந்த ஷூட்டிங் முடிவுக்குள்ள ஆபீஸ்க்கு பரவிடுச்சு ஏ கேப்டன் ஷூட்டிங் கிளம்பிட்டு ஆமாப்பா ஏ கேப்டன் கபிங் ஸோ அப்படியே கேப்டன் ஆயிட்டாரு இந்த இதுல அந்த ஷூட்டிங் போய் படம் ஷூட்டிங் முடியறது இல்லையா கேப்டன் அதுக்கப்புறம் கேப்டன் பிரபாருன்னு ஒரு படம் பண்ணுவாங்க அது மிகப்பெரிய ஹிட் ஆச்சு கேப்டன் பிரபா இதுக்கு நடுவில் எல்லாருமே வந்து அவரை கேப்டன் தான் கூப்பிட ஆரம்பிச்சு அவருக்கு மூலக்கான ஆபாவன் அந்த கேரக்டரை கொண்டு பண்ணது அது வந்து என்ற படத்தில் அதுக்கப்புறம் வந்து நடிகர் சங்கம் அவர் வந்து நிறையா ஒரு எல்லாரும் வந்து அந்த பீரியடில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னா தன்னை ரொம்ப வெளிக்காட்டிக்க மாட்டாங்க வெளியில் இருக்க பிரச்சனைகளில் தலையிட்டுக்க மாட்டாங்க சிம்பிளாக இருக்கிறது தான் அந்த பீரியடில் இருந்தது ஆனால் இவர் எப்போவுமே வந்து ஒரு பொது பிரச்சனைனா இறங்குவார் களத்தில் இறங்கி வந்து பேசுவார் எல்லாம் அந்த லெவலுக்கு வருது ஆனவர் அப்போ நடிகர் சங்கத்தில் ஒரு காலகட்டத்தில் வந்து தலைவர்ன்றப்ப விஜயகாந்த் சார் தான் வரணும்னு எல்லாரும் ஒருமுகமாக தேர்ந்தெடுத்து அவரை பண்ணோம் அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து நம்முடைய நடிகர் சங்கத்தில் எல்லாரையும் ஒற்றுமையாக்கி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட எங்கள் எல்லாரையும் ஒன்றான் அரவணைச்சு அத்தனை பேரையும் வச்சு கலை நிகழ்ச்சி பண்ணி ஒரு நம்முடைய நடிகர் சங்கத்தில் இருந்த மொத்த பிரச்சனையும் வந்து கலைஞ்சு நம்ம கடனை எல்லாம் அடைச்சு நடிகர் சங்கத்தை வந்து வெளியில கொண்டு வந்தவர் ஸோ இவருக்கு நடிப்புனால அந்த கேப்டன்ற பேர் வரல அவருடைய குணத்தினாலையும் அவருடைய லீடர்ஷிப் குவாலிட்டினாலையும் தான் கேப்டன் பேர் வந்துச்சு அதுதான் இன்னைக்கு வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த்ன்ற பேரோடு அவர் வந்து நிலையான புகழோடு இருக்கார் அவரோட வந்து ஒர்க் பண்ணுற முறையில் நான் அவரோட ஹார்ட்ஷிப் என்ன அவர்லாம் பார்த்துருக்கேன் ஒரு நாள் ஒரு படத்தில் வந்து ஃபைட் சீன் அந்த செந்தரூப்பில் மேலேருந்து நான் வந்து தூக்கிட்டு இருக்கேன் இவர் வந்து காப்பாற்றணும் அந்த பீரியடில் வந்து கையில் காப்பாற்றும் போது கை வந்து ஷோல்டர்லேருந்து கலண்டுருச்சு ரொம்ப பெயினில் துடிச்சாரு யாரும் கிட்ட போய் ஹெல்ப் பண்ணலானா முடியாது அவரை யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க பத்து நிமிஷம் துடிச்சிக்கிட்டே இருந்தார் கையில் அந்த ஷோல்டர் இறங்கினதுனால அப்புறம் கஷ்டப்பட்டு அவராக வந்து அந்த கையை தூக்கி வச்சு லாக் பண்ணிட்டார் அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் ஃபுல்லாக வேர்த்து ஊத்துது அவருக்கு அதுக்கப்புறம் வந்து நார்மலாயிட்டு ரெடி டேக் அப்படின்னு அவரே சொன்னார் இது ஆபத்தான இடத்துல ரெண்டு பேரும் தொங்கிக்கிட்டு இருக்கிறோம் அந்த நேரத்தில் அவரே சரி பண்ணிக்கிட்டு ஏன்னா ப்ரொடியூசருக்கு எதுவும் லேட் ஆகிடக்கூடாது போனால் அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு தான் வரணும் ஸோ அதை முடிச்சு கொடுத்துட்டு போனார் அவருக்கு தெரியும் ஒரு ப்ரொடியூசரோட பெயின் என்ன அதுக்கப்புறம் அவரே ப்ரொடியூசர் நிறையா படம் பண்ணாங்க அது நானும் வந்து ஒரு ஹீரோவை பண்ணேன் அவருக்கு வச்சுருந்த கதையில் அது நிறைய அனுபவங்கள் எனக்கு அவரோட க்ளோஸாக படம் இதில் உண்டு பட் அவருடைய இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அடுத்தவங்கள மதிக்கிறது எல்லாருக்கும் சினிமால வந்து அவர்தான் வந்து எல்லாரும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணுன்ற ஒரு ட்ரெண்டே கொண்டு வந்தது விட ஒரு மனிதாபிமானத்தை சினிமாவுக்குள்ளே புகுத்துனது அப்படின்றது